ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் ஐந்தாவது பாடம் ஆயத்தொலை வடிவியல்ங்கிற பாடத்தில் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது சம் பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்ட புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பை காண்கன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு நாலு புள்ளிகள் கொடுத்து இந்த நான்கு புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தோட பரப்பு என்னன்னு கேட்குறாங்க. இதில் முதல் சம் பார்ப்போம். இப்போ கொடுக்கப்பட்ட இந்த நாலு புள்ளிகளையும் எழுதிக்கிறேன். மைனஸ் ஒன்பது கமா மைனஸ் ரெண்டு, அடுத்து மைனஸ் எட்டு கமா மைனஸ் நாலு, அடுத்து ரெண்டு கமா ரெண்டு, அடுத்து ஒன்று கமா மைனஸ் மூணு. இப்போ இந்த நான்கு புள்ளிகளையும் முதல்ல ஒரு படத்தில் குறிச்சுக்கிடுவோம். ரஃப்பாக ஒரு படம் வரைஞ்சிக்கிட்டேன். இதில் எக்ஸ் அச்சு, இது இது ஒய் அச்சு. இப்போ முதல் புள்ளி என்ன? மைனஸ் ஒன்பது கமா மைனஸ் ரெண்டு. அப்போ இது எக்ஸ் அச்சில் மைனஸ் ஒன்பது, ஒய் அச்சில் மைனஸ் ரெண்டு. எக்ஸ் அச்சில் மைனஸ் ஒன்பது இங்கே இருக்கும், ஒய் அச்சில் மைனஸ் ரெண்டு கொஞ்சம் கீழே இருக்கும். அப்போ இங்கே தான் வரும் மைனஸ் ஒன்பது கமா மைனஸ் ரெண்டு. அடுத்து எக்ஸ் அச்சில் மைனஸ் எட்டு, ஒய் அச்சில் மைனஸ் நாலு. எக்ஸ் அச்சில் மைனஸ் எட்டுனா ஒம்போதுக்கு கொஞ்சம் தவண்டு இந்த சைடு இருக்கும். ஒய் அச்சில் மைனஸ் நாலுனா மைனஸ் ரெண்டுக்கும் கீழே இருக்கும். அப்போ மைனஸ் எட்டு கமா மைனஸ் நாலு குறிச்சாச்சா? அடுத்து எக்ஸ் அச்சில் ரெண்டு, ஒய் அச்சில் ரெண்டு. எக்ஸ் அச்சில் ரெண்டு இங்கே இருக்கும், ஒய் அச்சில் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அப்போ மேலே இருக்கும் ரெண்டு கமா ரெண்டு. எக்ஸ் அச்சில் ஒன்று, ஒய் அச்சில் மைனஸ் மூணு, மைனஸ் நாலு இங்கே இருக்குன்னு சொன்னோமே, அப்போ அதுக்கு கொஞ்சம் மேலே மைனஸ் மூணு இருக்கும், ஒன்று கமா மைனஸ் மூணு. ஓகே, இப்போ இந்த நாலு கோ புள்ளியையும் இணைச்சிக்கோ. இப்போ இந்த முதல் புள்ளியை நீ ஏன்னு எடுத்துக்கிட்டேன்னா ரெண்டாவது புள்ளி எப்படி எடுக்கணும்னா இந்த புள்ளிக்கு, அதாவது கடிகார முள்ளின் திசைக்கு எதிர் திசையில எடுக்கணும். கடிகார முள் இப்படி தானே சுத்தும், இதுக்கு எதிர் திசைனா இந்த சைடு பார்க்க எடுக்கணும். இதை ஏன்னு எடுத்துக்கிட்டேன்னா இதுக்கு அடுத்து எந்த புள்ளியை பின்னு எடுக்கணும்னா இதுக்கு கீழே உள்ளது இந்த சைடு பார்க்க சுத்தணும். இதை பி, அடுத்து இது சி, இது டி, இப்படி எடுத்துக்கிடணும். இப்போ இந்த நாலு புள்ளிகளையும் எழுதிக்க. ஏங்கிற புள்ளி என்ன? மைனஸ் ஒன்பது கமா மைனஸ் ரெண்டு. அடுத்து பிங்கிற புள்ளி மைனஸ் எட்டு கமா மைனஸ் நாலு. சிங்கிற புள்ளி ஒன்று கமா மைனஸ் மூணு. டிங்கிற புள்ளி ரெண்டு கமா ரெண்டு. ஏன் நம்ம இந்த மாதிரி படம் வரைஞ்சு கடிகார முள்ளின் திசைக்கு எதிர் திசையில் எடுக்கிறோங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி எடுக்காமல் கொடுக்கப்பட்ட புள்ளிகளை நீ அப்படியே வச்சு செஞ்சோம்னா சில சமயங்களில் பரப்பு எப்படி வரும்? நெகட்டிவ் நம்பரா குறை என்ன வரும்னு சொல்லியிருக்கேன். அப்படி வரக்கூடாதுங்கிறனால நம்ம படத்தில் குறித்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த நாலு புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தோட பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது நாற்கரம் நாற்கரம் ஏபிசிடியின் பரப்பு.
இது கண்டுபிடிக்கிறதுக்குண்டான ஃபார்முலா என்ன? முக்கோணத்தின் பரப்புக்கு என்ன செஞ்சோமோ அதே மாதிரி தான் போடணும். ஒன்று பை ரெண்டு modulus X one Y one X two Y two X three Y three, மறுபடியும் எக்ஸ் ஒன். ஆ முக்கோணத்தின் பரப்புக்கு இதோட முடிஞ்சிரும். இங்கே நாற்கரம்ங்கிறனால எக்ஸ் ஃபோர் ஒய் ஃபோர்னு வந்துட்டு அடுத்து மறுபடியும் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் மாடலஸை முடிச்சுக்கிடணும். இதுதான் அதில் குறி போட்டு வச்சுக்கிடணும். இப்போ கொடுத்திருக்கக்கூடிய அந்த புள்ளிகளுக்கு X one Y one X two Y டூன்னு பேரிட்டு வச்சுக்கோ. இது எக்ஸ் ஒன்று, இது ஒய் ஒன்று, இது எக்ஸ் டூ ஒய் டூ, அடுத்து இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ, இது எக்ஸ் ஃபோரு ஒய் ஃபோரு. இப்போ இந்த நான்கு புள்ளிகளையும் இந்த ஃபார்முலால அப்படியே பிரதியிடு. ஒன்று பை ரெண்டு modulus X one Y one என்ன? மைனஸ் ஒன்பது மைனஸ் ரெண்டு, X two Y two minus எட்டு மைனஸ் நாலு, எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ ஒன்று மைனஸ் மூணு, X X four Y four ரெண்டு ரெண்டு, மறுபடியும் X one Y one minus ஒன்பது மைனஸ் ரெண்டு. மாடுலஸை முடிச்சுக்கோ. இப்போ ஒன்று பை ரெண்டு மேலேருந்து கீழே பெருக்கணும். பெருக்கி வர்ற ஆன்சரையெல்லாம் என்ன செய்யணும்? கூட்டணும். இப்போ ஒம்பத்தி நான்காம் முப்பத்தி ஆறு, இது மைனஸ், இதுவும் minus, minus into minus plus, அப்போ ப்ளஸ் முப்பத்தி ஆறு. எண் மூணு இருபத்தி நாலு, minus into minus plus, plus இருபத்தி நாலு. அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ரெண்டு. ஈ ரெண்டு நாலு, மைனஸ் இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு. ஒரு டேம் முடிச்சாச்சா? அடுத்து இப்போ கீழேருந்து மேலே பெருக்கிற டேம் மைனஸ் ப்ராக்கெட் கீழேருந்து மேலே பெருக்கணும், பெருக்கி வர்ற ஆன்சரைனா கூட்டணும். இப்போ எண் ரெண்டா எண் ரெண்டா பதினாறு, minus into minus plus plus பதினாறு. அடுத்து ஒரு நான்கு நான்கு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு. அடுத்து ஈர் மூணு ஆறு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆறு. ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினெட்டு. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. இந்த ப்ராக்கெட்டை இங்கே க்ளோஸ் பண்ணு. ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய டேம் பாரு, இது எல்லாம் ப்ளஸ் டேம் தான். இதை சாதாரணமாக கூட்டு. சாதாரணமாக கூட்டினா என்ன வரும்? முப்பத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு எத்தனை? அறுபத்தி ரெண்டு. அறுபத்தி ரெண்டுலேருந்து நாலை கழிச்சா ஐம்பத்தி எட்டு மைனஸ். இப்போ உள்ள இங்கே உள்ள டேமை பாரு, இதில் இதை ப்ராக்கெட் போடு. இப்போ இதில் ம இங்கே மைனஸ் நாலு, இங்கே மைனஸ் ஆறு, மைனஸ் பதினெட்டு எல்லாமே ஒரே குறிகளாக தான் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் சாதாரணமாக கூட்டு கூட்டி மைனஸ் குறி போட்டாலே போதும். மைனஸ் பதினெட்டு மைனஸ் நாலு எத்தனை? மைனஸ் இருபத்தி ரெண்டு. மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் ஆறு எத்தனை? மைனஸ் இருபத்தி எட்டு. இந்த பதினாறு அப்படியே எழுது. இப்போ இது எல்லாத்தையும் சாதாரணமாக நம்ம கூட்டி மைனஸ் குறி போடணும். போட்டோன்னே என்ன ஆன்சர் வரும்?
மைனஸ் இருபத்தி எட்டு வந்துடுச்சா? ப்ராக்கெட் முடி, பெரிய ப்ராக்கெட்டை முடிச்சுக்கோ. ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் ஐம்பத்தி எட்டு. இப்போ இதை பார், இது ப்ளஸ் பதினாறு, இது மைனஸ் இருபத்தி எட்டு. அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சு பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறியை போடணும். ரெண்டை கழிச்சா என்ன வரும்? பன்னெண்டு. பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறி மைனஸ். இந்த மைனஸ் அப்படியே இங்கே போட்டுட்டு இதுக்கு வந்திருக்கக்கூடிய ஆன்சர் என்ன? மைனஸ் பன்னெண்டு. ப்ராக்கெட் போட்டுக்க. இப்போ ஒன்று பை ரெண்டு, இப்போ பாரு ஐம்பத்தி எட்டு, இந்த மைனஸை உள்ளே கொண்டு போய் பெருக்கு, minus into minus plus, plus பன்னெண்டு. இப்போ ஒன்று பை ரெண்டு, இந்த ரெண்டு ப்ராக்கெட்டில் உள்ள இந்த டேமுக்கு ஒன்று பை ரெண்டுக்கு இடையில என்ன இருக்குது? பெருக்கல் இருக்குது. பெருக்கல்னு போடு. ஐம்பத்தி எட்டு ப்ளஸ் பன்னெண்டு எத்தனை? எழுபது. ஓகே, இப்போ எழுபது வந்து தொகுதியில் இருக்குது, ரெண்டு வந்து பகுதியில் இருக்குது. ரெண்டையும் என்ன செய்யலாம்? வகுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, மிச்சம் ஒன்று, பத்தாயிட்டா? ஐ ரெண்டா பத்து. அப்போ ஈக்குவல் டு முப்பத்தி ஐந்து சதுர அலகுகள். இப்போ இதில் ரெண்டாவது கணக்கு பார்ப்போம். இந்த நாலு புள்ளிகள் இந்த நாலு புள்ளிகளை எழுதிக்கிட்டேன். இப்போ இதையும் என்ன செய்யணும்? படத்தில் குறிக்கணும். குறித்து முதல் புள்ளி ரெண்டாவது புள்ளி என்ன என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிடணும். ஃபஸ்ட்டு இதை பாரு, ஒன் மைனஸ் ஒன்பது கமா ஜீரோ. மைனஸ் ஒன்பதுங்கிறது எக்ஸ் ஹெச்சில், ஜீரோங்கிறது ஒய் ஹெச்சில். எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ஒன்பது, ஒய் ஹெச்சில் ஜீரோன்னு கொடுத்துட்டான். அப்போ இங்கே தான் அமையும், மைனஸ் ஒன்பதில் தான் அமையும். அப்போ மைனஸ் ஒன்பது கமா ஜீரோ. அடுத்து மைனஸ் எட்டு கமா ஆறு, எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் எட்டு, இதுக்கு கொஞ்சம் முன்னாடி, ஒய் ஹெச்சில் ப்ளஸ் ஆறு, அப்போ மேலே, அப்போ மைனஸ் எட்டு கமா ஆறு. அடுத்து எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்றுனா இங்கே, ஒய் ஹெச்சில் மைனஸ் ரெண்டு, கொஞ்சம் கீழே தள்ளி, மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ரெண்டு. அடுத்து எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ஆறு, மைனஸ் எட்டு கொஞ்சம் முன்னாடி. அடுத்து ஒய் ஹெச்சில் என்ன? மைனஸ் மூணு, கீழே தள்ளி, மைனஸ் ரெண்டுக்கும் கீழே தள்ளி, அப்போ மைனஸ் ஆறு கமா மைனஸ் மூணு. இது எல்லா புள்ளிகளையும் இணைச்சிரு. இப்போ முதல்ல இந்த புள்ளியை ஏன் பெயரிட்டுனா இதுக்கு அடுத்து எப்படி குறிக்கணும்? கடிகார முள்ளின் திசைக்கு எதிர் திசையில குறிக்கணும். இதுக்கு எதிர் திசை, கடிகார முள்ளின் திசைக்கு எதிர் திசைனா இதுதான் பி, அடுத்து இது சி, இது வந்து டி. இப்போ இது வரிசையா எழுதிக்கோ. ஏங்கிற புள்ளி என்ன? மைனஸ் ஒன்பது கமா ஜீரோ. அடுத்து பிங்கிற புள்ளி மைனஸ் ஆறு கமா மைனஸ் மூணு. அடுத்து சிங்கிற புள்ளி மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ரெண்டு. டிங்கிற புள்ளி மைனஸ் எட்டு கமா ஆறு. எழுதியாச்சா? இப்போ இந்த ஏ பி சி டிங்கிற அந்த நான்கு புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தோட பரப்பு. நாற்கரம் நாற்கரம் ஏபிசிடியின் பரப்பு. பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? ஒன்று பை ரெண்டு modulus X one Y one X two Y two X three Y three மறு எக்ஸ் ஃபோர் ஒய் ஃபோர் அடுத்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன். இதுதான் நாற்கரத்தின் பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா. அடுத்து குறி போட்டு வச்சுக்கிடணும். ஓகே, இப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த புள்ளிகளை நம்ம அப்படியே பிரதியிடணும். பிரதியிடையில ஃபஸ்ட்டு புள்ளிகளை X one Y one X two Y டூன்னு குறித்து வச்சுக்கோ. எக்ஸ் டூ இது வந்து ஒய் டூ, இது வந்து எக்ஸ் த்ரீ, இது வந்து ஒய் த்ரீ, இது எக்ஸ் ஃபோர், இது ஒய் ஃபோர் குறித்து வச்சுக்கோ. இப்போ இதை அப்படியே ஃபார்முலாவில் பிரதியிடு. ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு modulus X one Y one என்ன? மைனஸ் ஒன்பது ஜீரோ. இப்போ மைனஸ் ஒன்பது ஜீரோ. அடுத்து X two Y two minus ஆறு மைனஸ் மூணு, மைனஸ் ஆறு மைனஸ் மூணு. அடுத்து X three Y three minus ஒன்று மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. X four Y four minus எட்டு ஆறு, மைனஸ் எட்டு ஆறு. மறுபடியும் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் தான் மைனஸ் ஒன்பது ஜீரோ. இப்போ ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் மேலேருந்து கீழே பெருக்கி கூட்டணும். ஒன்பது இன்ட்டு மூணு ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் இருபத்தி ஏழு. ஆறு ரெண்டா பன்னெண்டு, minus into minus plus plus பன்னெண்டு. ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆறு. எட்டு into zero zero plus zero. Bracket close பண்ணு. அடுத்து மைனஸ் ப்ராக்கெட் போடு. கீழேருந்து மேலே பெருக்கிற டேர்ம் பெருக்கி அம்படையும் கூட்டணும். இப்போ ஆறு இன்ட்டு ஜீரோ ஜீரோ தான். ஒன்று இன்ட்டு மூணு மூணு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் மூணு. அடுத்து எண் ரெண்டா பதினாறு, minus into minus plus plus பதினாறு. அடுத்து ஒம் ஒம்பத்தாறா ஐம்பத்தி நாலு, plus into minus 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 ஐம்பத்தி நாலு. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. இந்த ப்ராக்கெட்டை இங்கே க்ளோஸ் பண்ணு. அடுத்து ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இந்த ரெண்டு டேர்மை கூட்டு அது வந்த ஆன்சரோட ஆறை கழிக்கணும். இருபத்தி ஏழு ப்ளஸ் ப பன்னெண்டு முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆறை கழிச்சா முப்பத்தி மூணு. அடுத்து மைனஸ், இந்த மைனஸை போட்டேன். அடுத்து இப்போ இந்த ரெண்டை கூட்டினா எத்தனை வரும்? பத்தொம்பது. ப்ராக்கெட்குள்ளே போடு பத்தொன்பது. அடுத்து மைனஸ் ஐம்பத்தி நான்குன்னு வருது. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு, பெரிய ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடு. ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் முப்பத்தி மூணு அப்படியே எழுதிட்டேன். மைனஸ், இப்போ இதை பாரு, இது ப்ளஸ் பத்தொன்பது, இது மைனஸ் ஐம்பத்தி நான்கு, ரெண்டுமே வெவ்வேறு குறிகள். அப்போது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறியை போடணும்.
ரெண்டையும் கழிச்சா முப்பத்தி ஐந்து. பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறி மைனஸ் முப்பத்தி ஐந்து. அப்போ ப்ராக்கெட் போட்டு மைனஸ் முப்பத்தி ஐந்துன்னு போடு. ஏன்னா இந்த மைனஸை நம்ம இங்கே போட்டுட்டோம். இப்போ இந்த ரெண்டையும் கழித்ததுக்கு உண்டான மைனஸ் இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு இடையில என்ன செய்யணும்? ப்ராக்கெட் போட்டுக்கிடணும். ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ முப்பத்தி மூணு. இப்போ இந்த ப்ரா இந்த மைனஸை உள்ளே கொண்டு போகிறேன். உள்ளே கொண்டு போயில என்ன செய்யணும்? இந்த மைனஸை இந்த மைனஸை பெருக்கணும். பெருக்குனா என்ன வரும்? ப்ளஸ் முப்பத்தி ஐந்து. இப்போ ஒன்று பை ரெண்டு. இப்போ இந்த ஒன்று பை ரெண்டுக்கும் இந்த ப்ராக்கெட்குள்ளே உள்ள இந்த டேர்முக்கு இடையில பெருக்கல் தான் இருக்குது. பெருக்கலை நேரடியாக போட்டுடலாம். இப்போ இந்த ரெண்டை கூட்டினா என்ன வரும்? அறுபத்தி எட்டு. இப்போ அறுபத்தெட்டு தொகுதியில் இருக்குது, ரெண்டு வந்து பகுதியில் இருக்குது. அப்போ ரெண்டையும் வகுக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு ஈக்குவல் டு முப்பத்தி நாலு சதுர அலகுகள். அவ்வளோதான்.